மலையகத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுவே அவருடைய கருத்தாக அமைகிறது. நாட்டில் ஏற்பட்ட அனர்த்தங்களால் முழு நாடும் அதிர்ச்சியடைந்திருக்கிறது. மோசமான நிலைமையில் பலர் உயிரிழந்துள்ளதோடு பல குடும்பங்கள் நெருக்கடியாக இருக்கின்றன. இவர்களுக்கு எமது அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். குறிப்பாக நுவரெலியா மாவட்டத்தில் 123 முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளதோடு 6959 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இங்கு 89 மரணங்கள் பதிவாகியுள்ளதோடு 73 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள்.
ඉතින් ඒක නිසා මේක මම නම් කියන්නේ අනිවාර්යයෙන් මේගොල්ලන්ට ඉඩම් කොටසක් දීලා
இந்த மக்களுக்கு எவ்வாறான உதவிகளை செய்யலாம் என்ற எண்ணம் அரசாங்கத்துக்கு இருக்க வேண்டும்.
වර්ෂ 10ක් හෝ වර්ෂ 15ක් හෝ 20ක් හරි දීලා ඒගොල්ලෝ පදිංචි කරන්න කටයුතු කරන්න, වෙනම පදිංචි කරන්න කටයුතු කරන්න.
அரசாங்கத்தின் அசமந்த போக்கே இந்த அனர்த்தத்துக்கு காரணமாகும். இதனை தவிர்த்திருக்கலாம். இதேபோன்று பதுளை மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது.
ඉඩම් දෙන්න ඉස්සලා.
இதனை கட்டியெழுப்ப எத்தனை வருடங்கள் போகும் என்றே தெரியவில்லை.
ඉඩම දීලා ඊට පස්සේ ඒගොල්ලෝ පදිංචි කරා නම් ඒගොල්ලෝ පුළුවන් තරම් ගෙවල් හදා ගන්න පුළුවන්, නැත්නම් කොච්චර ගෙවල් හදා දෙන්න පුළුවන්.
இந்த மக்களுக்கான உடனடி தேவைகளை இந்த அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். நுவரெலியாவில் தோட்டத்துறை, விவசாயத்துறை மற்றும் சுற்றுலாத்துறை என 3 பிரிவுகளில் மக்கள் தொழில் புரிகிறார்கள்.
මේගොල්ලන්ට ප්‍රමුඛතාවය දෙන්න කියලා තමයි මම ඉල්ලන්නේ. First priority should be to the refugees.
தோட்டத்துறையில் அதிகமான தோட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. கந்தப்பளையிலிருந்து ராகலை செல்ல முடியாதவாறு வீதிகள் சேதமடைந்திருக்கின்றன.
ඒගොල්ලන්ට දෙන්න. අනිත් එක ඒගොල්ලන්ට දැන් පැත්තට වැඩට යන්නත් බෑ.
இப்போது முகாம்களில் இருப்பவர்களை வீடுகளுக்கு போகுமாறு தோட்ட முகாமையாளர்கள் கூறுகிறார்கள்.
ආදායමකුත් නෑ.
அச்சம் காரணமாகவே முகாம்களுக்கு வந்திருக்கின்றனர்.
අය ගෙවල් නැත්තම් කොහොමද වැඩට යන්නේ?
இவர்களை பாதுகாக்க வேண்டும்.
ඉතින් ඒක නිසා කරුණා කරලා ඒගොල්ලන්ට ආදායම් මාර්ග හොයලා දෙන්න.
இவர்களுக்கு பாதுகாப்பான இடங்களில் காணிகளை வழங்கி வீடுகளை அமைத்துக் கொடுங்கள்.
එතකොට ආදායම් මාර්ග හොයලා දෙන්න කියන්නේ අපි වැඩි තමයි මේක තමයි දෙන්න වෙන්නේ.
இவர்களுக்கே முன்னுரிமை வழங்குங்கள் என்று கோருகிறோம். வீடுகள் இன்றி தொழிலுக்கு போக முடியாது.
ආධාර තමයි දෙන්න වෙන්නේ.
அவர்களுக்கு அதற்கான நிவாரணங்களை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ඉතින් ඒ ආධාර දෙන්න කටයුතු කරන්න ඕන කියලා කියනවා.
நுவரெலியா மாவட்டத்தில் வீதிகளை அமைத்துக் கொடுங்கள்.
දැන් අපිට නුවරඑළිය දිස්ත්‍රික්කේ මම නම් කියන්නේ පාරවල් ටිකක් හදාන්න ඉස්සර.
நீர் விநியோகத்தை செய்யுங்கள். அத்துடன் சுற்றுலாத்துறைக்கு ரயில்கள் அவசியமாகும். இதனால் ரயில் பாதைகள் சீரமைத்து சுற்றுலாத்துறை ஊக்குவிக்க வேண்டும்.
ලයිට් ටික දෙන්න. ඒ දුන්නා නම් මේ මිනිස්සු කොහොම හරි ජීවත් වෙනවා.
எமது அயல் நாடான இந்தியா எங்களுக்கு உடனடியாக உதவிகளை வழங்கியுள்ளது.
කොහොම හරි හදාගන්න පුළුවන්.
இந்தியாவிடம் ரயில் பாதை சீரமைக்க உதவிகளை கேட்க முடியும்.
යම්කිසි දෙයක් කරගන්න පුළුවන්. ඒ පාරත් නෑ, ලයිටුත් නෑ, කෑමත් නෑ, වතුරත් නෑ.
இந்தியாவுக்கும் அந்நாட்டு பிரதமருக்கும் இங்குள்ள இந்திய உயர்ஸ்தானிகருக்கும் நாங்கள் நன்றிகளை கூறிக்கொள்கிறோம்.
නුවරඑළිය මුනිසිපැලිටි එක වතුර දුන්නේ නෑ දවස් තුනකට.
விவசாயத்துறையில் நுவரெலியா முழுமையாக அழிவடைந்திருக்கிறது. எனது தோட்டத்தில் 5 ஏக்கர் பகுதியும் அழிந்துள்ளது.
මේකයි අපේ තත්ත්වය.
பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நஷ்டஈட்டை வழங்குங்கள், அவர்களுக்கு நிவாரணங்களை வழங்குங்கள்.
ඒක නිසා මම වතු ජනතාව වෙනුවෙන් කතා කරන්නේ මේ කොහොම හරි මේගොල්ලන්ට ඉඩම් කෑල්ලක් දීලා මේගොල්ලෝ පදිංචි කරන්න කටයුතු කරන්න ඕන කියලා තමයි අපි ඉල්ලන්නේ.
இல்லை என்றால் எதிர்காலத்தில் மரக்கறி கிடைக்காமல் போகலாம். இதேவேளை தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விடயத்தில் உறுதியளித்த சம்பளத்தை வழங்குமாறு கோருகிறேன் என்பதாகவும் ராதாகிருஷ்ணன் எம்பி இவ்வாறு தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருக்கிறார்.
නැත්තම් GS ලා PS ලා සුපරින්ටෙන්ඩන්ට්ලා ඇවිල්ලා කියන්නේ.